Ezekiel முப்பது இருபத்தி ஒன்று, மனுபுத்திரனே, எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுடைய புயத்தை முறித்து போடுவேன். இதோ அது குணமாகத்தக்கதாக கட்டப்படுவதில்லை. அது பட்டயத்தை பிடிக்கத்தக்க பலனை அடையும்படி பத்தை வைத்து கட்டப்படுவதுமில்லை. இங்க முறிக்கப்பட்ட முறிந்து போன கையை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அந்த கை சுகமாக வேண்டுமானால் பத்தை வைத்து அது கட்டப்பட வேண்டும் என்று இந்த வசனம் தெரிவிக்கிறது. பத்தைனா ஒரு இப்போ பிளேட்டு வச்சு உடஞ்ச கையை கட்டுற மாதிரி, முன்னால ஒரு கட்டையை வச்சு கட்டுவாங்க. அந்த மாதிரி பத்தைன்றது ஒரு கட்டை தான். ஒரு விதமான மரக்கட்டையை வச்சு மூங்கில் மாதிரி ஒரு காரியத்தை வச்சு கட்டுவாங்க. மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக, மூவாயிரத்தி நூறு வருஷங்களுக்கு முன்பதாகவே எலும்பு முறிவு வைத்தியம் இருந்திருக்கு. Bible அது சொல்லப்பட்டிருக்கிறது. Bible வந்து மருத்துவத்துக்கு எதிரானது அல்ல. ஆரம்ப நாட்கள்ல நான் எப்படி நினைத்து கொண்டிருந்தேன் என்றால், எனக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்தார்னு சாட்சி சொல்ல வேண்டுமானால் சிகிச்சை பெறாமலேயே சுகம் கொடுத்தார் என்றால் தான் அது சாட்சி. நான் டாக்டர் இடத்துல போனேன், சிகிச்சை பெற்றேன், ஆண்டவர் சுகமாக்கினார் என்றால் அது சாட்சி கிடையாது என்றுதான் நான் ஆரம்பத்துல நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் வசனத்தை படிக்க படிக்க, ஆண்டவரோடு பழக பழக, சுகம் என்பதே கர்த்தரிடத்திலிருந்து தான் வருகிறது. அது சிகிச்சையின் மூலம் வந்தாலும் சரி, சிகிச்சை இல்லாமல் வந்தாலும் சரி, சுகத்தின் குணத்தின் பிறப்பிடம் ஆண்டவர் தான் என்று நான் புரிந்து கொண்டேன். அதனால சிகிச்சை என்பது தவறு அல்ல. த பெண்டகாஸ்டல் மிஷன்ல சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று ஒரு உபதேசம் இருக்கிறது. பிரசவத்துக்கு மட்டும்தான் மருத்துவமனைக்கு போகலாம், வேற எதுக்கும் போகக்கூடாதுன்னு ஒரு கொள்கை வச்சிருக்காங்க. அதை மீறி மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டவர்களுக்கு மூன்று மாதங்கள் திருவிருந்து கொடுக்க மாட்டார்கள் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் வசிக்கிற ஊர்ல ஒரு சகோதரி, த பெண்டகாஸ்டல் மிஷனுக்கு போற சகோதரி பார்த்தாலே தெரியும், அவங்க உடை, அவங்க எந்த நகையும் அணியாம இருக்கிற தோற்றம். புதுசா ஒரு மெடிக்கல்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க, மருந்து கடை. ஆச்சரியமா இருந்தது. என்னுடைய மனைவி கூட என்னிடத்துல கேட்டா, அவங்க பெந்தகோசே மிஷனுக்கு போறவங்க, அங்க மரு மருந்து சாப்பிடுவது சரியல்ல என்று சொல்லக்கூடிய உபதேசத்துக்கு போறவங்க மருந்து கடை வச்சிருக்காங்க, அது எப்படி என்று அவள் என்னிடத்தில் கேட்டாள். ஆனா வேத புஸ்தகம் மருந்துக்கோ மருத்துவத்துக்கோ எதிரானது அல்ல. ஏசாயா முப்பத்தி எட்டு இருபத்தி ஒண்ணுல எசேக்கியா ராஜாவுக்கு ஒரு நோய் வந்த போது அத்திப்பழ அடைய பத்து போடுவதற்காக ஆண்டவர் தீர்க்கதரிசி மூலமா சொன்னார். அது ஒரு மருந்தாக தான் சொல்லப்பட்டது. அதை ஆராய்ச்சி பண்ணி அத்திப்பழத்திலிருந்து ஆரம்பகால புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவனுக்கு பதினைந்து ஆண்டு கூட்டி கொடுத்தார் என்பது உண்மைதான். கர்த்தர் அவனை சுகமாக்கினார். ஆனால் ஒரு மருந்தை பயன்படுத்தும்படி அத்திப்பழத்து அடையை கொண்டு வந்து பிழையின் மேல் பற்று போடுங்கள், அப்பொழுது பிழைப்பார் என்று ஏசாயா சொல்லியிருந்தார். ஒரு மருந்தை பயன்படுத்துவதற்கு தீர்க்கதரிசி மூலமா ஆண்டவர் சொன்னார். எரேமியா எட்டு இருபத்தி ரெண்டுல கீலேயாத்தை பற்றி நாம் வாசிக்கிறோம். கீலேயாத்தினுடைய பிசின் தைலம் குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். ரண வைத்தியன், ரண வைத்தியன்னா சர்ஜன், அறுவை சிகிச்சை நிபுணர். அந்த காலத்திலேயே அறுவை சிகிச்சை இருந்திருக்கிறது. ஒரு வேத பண்டிதர் சொல்கிறார், விருத்த சேதனம் கூட ஒரு அறுவை சிகிச்சை தான். மருத்துவ கண்ணோட்டத்துல பார்த்தா அது செய்வது நல்லது. எல்லா ஆண்களுமே விருத்த சேதனம் பண்ணா நல்லதுதான். மருத்துவ கண்ணோட்டத்துல பார்த்தா சுத்த சுகாதாரத்துக்கு ஏற்றது என்று ஒரு வேத பண்டிதர் சொல்கிறார். அங்க கீலேயாத்துல அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இருந்திருக்கிறாங்க. ஒன்னு தீமோத்தேயு ஐந்து இருபத்தி மூணுல அவன் எழுதுகிறான், பவுல் எழுதுகிறான் தீமோத்தேயுக்கு, நீ இனிமேல் தண்ணீர் மாத்திரம் குடியாமல் உன் வயிற்றிற்காகவும் உனக்கு அடிக்கடி நேரிடுகிற பலவீனங்களுக்காகவும் கொஞ்சம் திராட்சை ரசமும் கூட்டிக்கொள். திராட்சை ரசத்தை ஒரு மருந்தாக அல்லது ஒரு சத்துள்ள ஆகாரமாக, ஒரு டானிக் மாதிரி. பவுல் பவுல் வந்து வைத்தியன் கிடையாது. ஒருவேளை லூக்காவிடத்துல கேட்டிருப்பான். பிரியமான வைத்தியனாகிய லூக்கா, லூக்கா சுவிசேஷத்தை எழுதினவன், அப்போஸ்தலர் புஸ்தகத்தை எழுதினவன். பவுல் கூடவே எங்கு போனாலும் கூடவே போனான். அவன் ஒரு எழுத்தாளன், ஆனால் அடிப்படையிலே அவன் ஒரு வைத்தியன். ஒருவேளை லூக்கா சொல்லியிருக்கலாம், பவுல் லூக்கா கிட்ட கேட்டிருப்பான், தீமோத்தேயுக்கு அடிக்கடி பலவீனம் வருது, வயிறு வேற அடிக்கடி சரியில்லாம போயிடுது, என்ன பண்ணலாம்? திராட்சை சாறை அதிகமாக பயன்படுத்த சொல்லுங்கள் என்று லூக்கா சொல்லியிருக்கலாம். அதை தான் பவுல் எழுதியிருக்கலாம். அல்லது கர்த்தர் பவுலுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்திருக்கலாம், நீ இதை தீமோத்தேயுக்கு சொல்லு என்று. அதனால மருத்துவம் ஒன்றும் பைபிளுக்கு முரணானது அல்ல. சிகிச்சை எடுப்பது, மருந்து உட்கொள்வது பைபிளுக்கு முரணானது அல்ல. அது விசுவாச என்கிற ஒரு அடிப்படையில உணர்ச்சி வசப்பட்டு ஏற்படுத்தி கொண்ட உபதேசம்தான் மருந்து உட்கொள்ளக்கூடாது என்பது. அதை கூட இப்பொழுது அவர்கள் பலர் உணர்கிறார்கள். அதை அவர்கள் தளர்த்தி இருக்கிறார்கள், ரொம்ப வலியுறுத்துவதில்லை. மூவாயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்பதாகவே எலும்பு முறிவு சிகிச்சையை குறித்து பைபிளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் சுகமாக்குகிறவர். நம்முடைய ஆண்டவர் டாக்டர்களையும் மருந்துகளையும் சிகிச்சைகளையும் நமக்கு ஈவாக கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.